கணபதி துணையுடன் காதணி விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பு: இந்த பதிவில் சிகை நீக்கி மொட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும்.
ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்வதற்கு நல்ல நாட்கள். முக்கியமாக குழந்தைக்கு ஐந்தாம் மாதம், ஒன்பதாம் மாதம், பதினோராம் மாதம் அல்லது மூன்றாம் வருடம், ஐந்தாம் வருடம் செய்ய வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி நவம்பர் மாதம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை த்விதியை திதி, ரோகிணி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை மகரம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசிரிஷம், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை திருத்தியை திதி மிருகசீரிஷம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சிதயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் செவ்வாய் சூரிய ஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போட்டு காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவாதிரை, சதயம், புனர்பூசம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி, நவம்பர் மாதம் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று, சிதயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள் சூரியஹோரை மகரம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி, நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் பூஜ்யம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள் புதச்சந்திரஹோரை மகரம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் செவ்வாய் சூரியஹோரை மகரம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி, நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் பத்து மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை மகரம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசிருஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி, உத்திராடம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அறை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் செவ்வாய் சூரியஹோரை தனுசு லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரஹோரை மகரம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், அஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு காதணி விழா செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.